தனுசு ராசியுடைய இயல்பெல்லாம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி நம்ம பார்த்தோம்னா, இந்த சாகசங்கள், இந்த ட்ரிக்ஸு, அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியவங்க மேஜிஷியன் மாதிரி. அவங்க தனக்கு என்ன வேணும் அதில் பயங்கர குழப்பம் இருக்கும். மற்றவங்கள்ட்ட நான் என்ன எதிர்பார்க்கணும் அதுலேயும் குழப்பம் இருக்கும். தான் என்ன கொடுக்கணும் அதில் தெளிவே இருக்காது. ஆனால் ஒரு மேஜிக் மாதிரி தான் கூட பழகக்கூடியவங்களை தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலுமே எப்பேற்பட்ட சவால்கள் இருந்தாலும் நேர்மையை மட்டும் தவற மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா குரு பகவானுடைய ஆதிக்கம். ஒரு உதாரணத்துக்கு தனுசு ராசியுடைய நண்பருக்கு தனுசு ராசிக்காரர் ஒரு கடன் கொடுக்குறாரு, ஒரு ரெண்டு கோடி ரூபா கடன் கொடுக்குறாரு. அந்த நண்பர் திருப்பி கொடுக்கலன்னா தனுசு ராசிக்காரர் அப்போ கூட தனக்கு ஒரு பாதிப்பு வந்து தான் வீடு ஜப்தி பண்ணுற அளவுக்கு போனாலும் நண்பர்கிட்ட போய் தொந்தரவு பண்ண மாட்டார். இது தனுசு ராசியுடைய இயல்பு. மேபி இதை தெரிஞ்சே தனுசு ராசிக்காரங்களோட பண பரிவர்த்தனை பல பேர் செய்வாங்க.